இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் loksabha தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்க உள்ளது. இந்த முறை திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி என மும்முனை போட்டி நிலவுகிறது. திமுக கூட்டணியில் உள்ள தோழமை கட்சிகளுக்கு தொகுதி ஒதுக்கீடு நிறைவடைந்துள்ளது. திமுக சார்பில் போட்டியிடும் இருபத்தோரு பேர் கொண்ட வேட்பாளர்கள் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டது. தொடர்ந்து திமுக தேர்தல் அறிக்கையை சென்னை அறிவாலயத்தில் முதல்வர் Stalin வெளியிட்டார். வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் கூட்டணி கட்சி தலைவர்களை ஆதரித்து Stalin பிரச்சாரத்தை தொடங்குகிறார். மார்ச் இருபத்தி இரண்டில் திருச்சியில் தொடங்கி ஏப்ரல் பதினேழில் மத்திய சென்னையில் Stalin பிரச்சாரம் முடிவடைகிறது. சராசரியாக ஒரு நாளுக்கு இரண்டு தொகுதிகளுக்கு செல்லும் வகையில் Stalin பயண திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. loksabha தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு Stalin பயண திட்டம். மார்ச் இருபத்தி இரண்டு வெள்ளி திருச்சி, பெரம்பலூர். மார்ச் இருபத்தி மூன்று சனி தஞ்சை, நாகை. மார்ச் இருபத்தைந்து திங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி. மார்ச் இருபத்தாறு செவ்வாய் தூத்துக்குடி, ராமநாதபுரம். மார்ச் இருபத்தி ஏழு புதன் தென்காசி, விருதுநகர். மார்ச் இருபத்தி ஒன்பது வெள்ளி தர்மபுரி, கிருஷ்ணகிரி. மார்ச் முப்பது சனி சேலம், கள்ளக்குறிச்சி. மார்ச் முப்பத்தி ஒன்று ஞாயிறு ஈரோடு, நாமக்கல், கரூர். ஏப்ரல் இரண்டு செவ்வாய் வேலூர், அரக்கோணம். ஏப்ரல் மூன்று புதன் திருவண்ணாமலை, ஆரணி. ஏப்ரல் ஐந்து வெள்ளி கடலூர், விழுப்புரம். ஏப்ரல் ஆறு சனி சிதம்பரம், மயிலாடுதுறை. ஏப்ரல் ஏழு ஞாயிறு புதுச்சேரி. ஏப்ரல் ஒன்பது செவ்வாய் மதுரை, சிவகங்கை. ஏப்ரல் பத்து புதன் தேனி, திண்டுக்கல். ஏப்ரல் பனிரெண்டு வெள்ளி திருப்பூர், நீலகிரி. ஏப்ரல் பதிமூன்று சனி கோவை, பொள்ளாச்சி. ஏப்ரல் பதினைந்து திங்கள் திருவள்ளூர், வடசென்னை. ஏப்ரல் பதினாறு செவ்வாய் காஞ்சிபுரம், திருப்பெரும்புதூர். ஏப்ரல் பதினேழு புதன் தென் சென்னை, மத்திய சென்னை.